ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நலமுடன் இருக்க இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஒரு ஹெல்த்தியான ஒரு ஸ்வீட்டான ஒரு இனிப்பு தோசை பண்ணலாம். அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்தலாம். 200 கிராம் அளவு தோசை மாவு. வீட்டில் நம்ம தோசை வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மாவு தான் எடுத்திருக்கோம். அதே போல் வெல்லம் தேவையான அளவு. உங்களுக்கு எவ்வளோ இனிப்பு வேணுமோ அந்த அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கோங்க. தேங்காய் கொஞ்சம் வாங்க, தேங்காய் இந்த அளவுக்கு எடுத்திருக்கேன். 10 முந்திரி, 10 பாதாம். பாதாம் வந்து தோல் வச்சு எடுத்திருக்கேன். ஏலக்காய் 2 தோலை எடுத்துட்டேன். நெய் தேவையான அளவு. நெய் வேணாட்டி நீங்கள் ரெகுலராக என்ன வந்து எண்ணெய் தோசைக்கு யூஸ் பண்ணுவீங்களோ அந்த எண்ணெயை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். முதல்ல மாவோட கன்சிஸ்டன்சி பார்த்துக்கலாங்க. இங்கே பார்த்தீங்களா, மாவு வந்து கெட்டியாக இருக்கணும், தண்ணியாக இருக்கக்கூடாது. ஏன்னா நம்ம வெல்லத்தை வந்து கரைச்சிட்டு இதில் ஊற்றுவோம். அதனால் வந்து மாவு கொஞ்சம் கெட்டியாக எடுத்துக்கோங்க. தோசைக்கு எடுக்கிற மாதிரி கொஞ்சம் தண்ணியாக இருக்க வேணாம். இட்லி மாவு தான் எடுத்திருக்கேன், அதனால் இந்த அளவுக்கு கெட்டியாக எடுத்துக்கோங்க. கொஞ்சம் புளிச்சிருந்தால் நல்லாயிருக்கும் மாவு. இப்போ வெல்லத்தை கரைச்சிக்கலாங்க. வெல்லம் போட்டுட்டேன். இப்போ பாத்திரத்தில் வெல்லத்தை போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. வெல்லம் நமக்கு கரைஞ்சால் போதும். ஸோ அதனால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வெல்லத்தை கரைச்சிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம வந்து தேங்காய், பாதாம், முந்திரி எல்லாத்தையும் சேர்த்து அரைக்க போகிறோம். இதை ஏன் நான் அரைச்சிக்கலாம் அப்படின்றனா, ரொம்ப நைஸாலாம் அரைக்க வேணாங்க. மிக்சியில் போட்டு ஒரு சுற்று சுற்றுனீங்கன்னா போதும். குழந்தைங்க வந்து இது மாதிரி இதெல்லாம் முழுசாக போட்டாங்கன்னா சாப்பிடாதுங்க சில சமயம். அதனால் வந்து நான் என்ன சொன்னேன்னா, இந்த மாதிரி மிக்சி ஜாரில் போட்டு ஒரு சுற்று சுற்றிட்டிங்கன்னா மாவோட கலந்து கொடுக்கும்போது ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ வந்து நம்ம அதை வந்து அரைச்சிக்கலாம். உங்களுக்கு தேங்காய் நீங்கள் நிறையா சேர்ப்பீங்கன்னா நிறையா சேர்த்துக்கோங்க. நான் இந்த அளவு சேர்த்துருக்கேன். பாதாம், முந்திரி மூணையும் சேர்த்தாச்சுங்க. இப்போ அரைக்க போகிறேன். நைஸாக அரைக்காதீங்க, சும்மா லைட்டாக அரைச்சா போதும். இந்த பாருங்க, வெல்லத்தை கரைச்சாச்சு. இந்த அளவு கெட்டியாக இருக்கணும். தேங்காய், பாதாம், முந்திரி எல்லாம் இந்த மாதிரி அரைச்சாச்சுங்க. இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சா போதும். மாவில் வந்து வெல்லத்தை சேர்த்தலாம். வெள்ளை கரைசலை உங்களுக்கு எந்த அளவுக்கு இனிப்பு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து கரைச்சிக்கலாம். கரைச்சி சேர்த்துக்கோங்க. ஆனால் கொஞ்சம் கெட்டியாக இது பண்ணிக்கோங்க. ஏன்னா மாவு வந்து தோசைக்கு அப்போ ரொம்ப தண்ணியாக இருந்துச்சுன்னா தோசை வராது. அதனால் வந்து கொஞ்சம் நல்லா கெட்டியாக இது பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்து ஏலக்காய் சேர்த்தடலாம். அரைச்சி வச்சுருக்கோம்ல, இதையும் சேர்த்தடலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உப்பு தேவையில்லை, ஆல்ரெடி மாவு வந்து நம்ம உப்பு போட்டு தான் அரைச்சிருப்போம். அதனால் உப்பு தேவையில்லை. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். நல்லா கரைச்சிட்டேங்க எல்லாத்தையும். இங்கே பார்த்தீங்களா, இப்போ தோசை மாவு பதத்துக்கு வந்துடுச்சு. இந்த அளவுக்கு அரைச்சிக்கோங்க. இப்போ தோசை ஊற்றிடலாம். மாவு ஊற்றியாச்சுங்க. இப்போ நெய் சேர்த்தடலாம்.
தோசை ஊற்றி நெய் ஊற்றினோடனே மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. வேகட்டும். பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. இதை எடுத்துடலாம். இனிப்பு தோசை ரெடி ஆயிடுச்சுங்க. இதை மாதிரி செஞ்சு கொடுங்க, குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட்டாக கொடுங்க. Thank you, bye.